சென்னையில் ஒரு சிதம்பரம். சென்னையிலும் காணலாமே தில்லை கூத்தனை. எல்லாம் வல்ல தில்லை நடராஜ பெருமான் சென்னை பள்ளிக்கரணையில் சித்சபா மணிக்கூடம் என்ற சபையில் சிவகாமி உடனாய நடராஜ பெருமான் நடுநாயகமாகவும் திருவாசகம் தந்த மாணிக்க வாசக பெருமானும் உடனிருக்க எழுந்தருளி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அருள்பாலித்து வருகிறார். நமது சித் சபாவின் இரண்டாம் ஆண்டு விழா வருகின்ற செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள ஸ்ரீ நீலாம்பாள் திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த சிறப்பான நிகழ்வில் மதியம் இரண்டு மணிக்கு திருமுறை களஞ்சியம் தருமை ஆதீனப்பர் குன்றத்தூர் சிவத்திரு கையிலை எம் பிரபாகரமூர்த்தி ஐயா எம் ஏ பிஎட் அவர்கள் மற்றும் திருமுறை சிவத்தமிழ் செம்மணி குன்றத்தூர் சிவத்திரு சிற்றம்பலம் எம்எஸ்சி அவர்களின் திருமுறை சிறப்பு சொற்பொழிவு மற்றும் பஞ்சபுராணம் பாராயணம் செய்தவர்களுக்கு கைலை அறக்கட்டளை சார்பாக சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் சிறப்பாக நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து சுமார் மாலை மூன்று மணி அளவில் கைலை புனிதர் திருவாசக சித்தர் சிவ தாமோதரன் ஐயா அவர்களின் மாபெரும் திருவாசக விண்ணப்ப பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது.
திரு.
இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக திருக்கைலாயத்தில் மட்டுமே இசைக்கப்பட்ட சிவவாத்தியத்தை இன்று தமிழகம் எங்கும் இசைக்க வைத்த பெருமைக்கு உரியவர் பாண்டிச்சேரி சிவ திரு ராமலிங்கம் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் என்பது சேக்கிழார் பெருமான் வாக்கு. நமது சித் சபாவின் இரண்டாம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்ளும் அனைத்து அடியார்களுக்கும் மதியம் மற்றும் இரவும் மிக சிறப்பான அன்னம்பாளிப்பிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சிறப்பான சிவவேள்வியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அனைவரையும் வருக வருக என்று சித்சபா சார்பில் பணிவுடன் வரவேற்று மகிழ்கிறோம். தேதி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. நேரம் மதியம் இரண்டு மணி முதல். இடம் ஸ்ரீ நீலாம்பாள் திருமண மண்டபம், பள்ளிக்கரணை, சென்னை. தொடர்புக்கு சிவத்திரு திருஞானம் ஐயா அவர்கள். அலைபேசி எண் தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு நாற்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்று. அன்பே சிவம், சிவன்பால் அன்பே ஞானம்.